வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகள். ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். சிம்மம் மலைப்பாங்கான இடங்கள், உயர்ந்த குன்றுகள், மேட்டு நிலங்கள், அரசு அலுவலகங்கள், மக்கள் பிரதிநிதிகள் வசிக்கும் இடங்கள், மலைக்காடுகள், பாலைவனம், சூதாடும் இடம், பங்குச்சந்தை, பந்தய மைதானம், திறந்த இடம், மாடி, ஸ்டவ், வறண்ட பகுதிகள், வேட்டை விலங்குகள் நடமாடும் இடங்கள் போன்றவையும், பழைய கோட்டைகள், லாட்ஜ், கோபம், சமையலறை, பிடிவாதம், கடுமையான செலவாளி, எதையும் ஒருதலை பட்சமாக புரிந்து கொள்பவர். மேலும் மேல் வயிறு, இதயம், இதய தசைநார்கள், நடுவயிறு, ஊரை அடுத்த காடு, மருத்துவர் வீடு,
அரண்மனை, அரசாங்க இடம், குகை மற்றும் விலங்குகளின் இருப்பிடம், லேத் பட்டறை, தர்மஸ்தாபனங்கள். சிங்கம் போன்ற குணம், பெருந்தன்மை, அரசன் போல் கம்பீரம், போர்க்குணம், பிறரை வழிநடத்தும் ஆற்றல் மிக்கவர், அரசால் மரியாதையும் அங்கீகாரமும் பெறுபவர், மற்றவர்களை எளிதில் கவரும் தோற்றம் உள்ளவர். இதயம், பல், வயிறு பிரச்சனை உள்ளவர். இதன் உருவம் சிங்கம், பால் ஆண்பால், பிரிவு ஒற்றை, வகை ஸ்திரம், குணம் கோபம், தத்துவம் நெருப்பு, திசை கிழக்கு, வருணம் சத்திரியர், புருஷத்துவம் தர்மம், நோய் பித்தம், நிறம் குங்கும சிவப்பு, உடல் உறுப்பு மேல் வயிறு, கடவுள் பிரம்மா, குணம் சாத்வீகம், அதிபதி சூரியன். ராசி காரகத்துவத்தில் இன்று சிம்ம ராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் கன்னி ராசி பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.